ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு புத்தகத்தில் உள்ள பக்கத்தை போன்றது. ஒவ்வொரு பக்கத்திலும் சிரிப்பு இருக்கும், கண்ணீர் இருக்கும், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என்று எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில் எல்லாம் நீ மட்டும் இடம் பெறுவாயா? இல்லை, உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளும் கதாபாத்திரங்களும் அதில் இடம்பெறும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என்று அன்பில் பர பரிமாணங்கள் இடம்பெற்றிருக்கும். இதே போன்றுதான் ஒவ்வொன்றிலும் அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என்று பல வர்ணங்களை கொண்டது. எல்லாம் மாறி மாறி நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இவற்றையெல்லாம் அனுபவிக்க விரும்பவில்லை என்றாலோ அல்லது அனுபவிக்க விரும்புகிறேன் என்று சொன்னாலோ இது எதுவும் உன் கையில் இல்லை. யார் யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என்று தீர்மானிப்பது இந்த சமயபுர முத்துமாரியம்மன். இதற்கும் எவற்றுக்கும் நீ காரணமில்லை, புரிகிறதா? நடக்கும் அனைத்திற்கும் நான் மட்டுமே காரணம். உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பும் வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று கூறுகிறாயே, எனக்கு யாரும் வேண்டாம், நான் தனியாக நிம்மதியாக இருக்கிறேன், இவர்களால் எனக்கு தொல்லைகள்தான் என்று நீ புலம்புகிறாய். இப்படி கூறுவது அர்த்தமற்றது. முதலில் கூறியபடி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டும். அதனால் தனித்து வாழப்போகிறேன் என்று நீயாக கூறிக்கொண்டிருக்காதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைத்தட்டலின் ஓசை கேட்கும். தனித்து நின்று செயல்படு, ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே. கூடியிருக்கும் பொழுதுதான் அன்பும் சந்தோஷமும் பெருகும். தனியாக முடிவெடுத்து உன் முன்னேற்றத்தை நோக்கிச் செல், உன் இலக்கை அடைந்துவிடு. அதிலெல்லாம் யாருடனும் கூட்டு சேர வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் வாழ்க்கை வாழ்வதற்கு சேர்ந்துதான் வாழ வேண்டும். தனித்து வாழ்ந்தால் சுவைக்காது. எல்லாம் கூட்டு சேர்ந்து வைக்கும் பொருளில்தான் சுவை இருக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற குழந்தை. உன்னை நான் ஒவ்வொரு நாளும் என் கண்ணில் வைத்து காத்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி தனியாக இருக்க முடியும்? அம்மாவை விட்டு நீ தனியாக செல்லும்போதுதான் எல்லோரையும் விட்டு நீ செல்ல முடியும்.
உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடனேயே அது இருந்து உன்னை வாழ வைக்கும். உரசாமல் வைரத்தை பட்டத்தீட்ட முடியாது. இது உனக்கு தெரிந்ததுதானே? நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியுமா? அதுபோல்தான் உன்னை போன்ற நல்லவர்கள் சோதனைக்கு உள்ளாவார்கள். ஆனால் வீழ்ந்துவிட மாட்டார்கள். சோதிப்பதே இந்த சமயபுரத்தால் தானே. தாங்கிக்கொள் தங்கமே. உன்னை பட்டை திட்டுவதற்காகத்தான் அம்மா அத்துணையையும் செய்து கொண்டிருக்கிறேன். பொறுத்துக்கொள், நம்பிக்கையோடு இரு. நான் காத்திடுவேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.